Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. என்னதான் வகை வகையாக சாம்பார் சட்னின்னு வச்சு சாப்பிட்டாலும் கொஞ்சமாக கார சட்னி வச்சு அதில் நல்லெண்ணெய் சேர்த்து தொட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டே தனி தான். அந்த கார சட்னியும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வரமிளகாய் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் அதிக குவான்டிட்டியில் செய்கிறதுனால அதிக அளவு எடுத்துக்கிறேன். நீங்கள் மேக்ஸிமம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை குட்டியாக கட் பண்ணி அது கூடயே சேர்த்துட்டு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அண்ட் இதில் வந்து நீங்கள் புளியெலாம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. தக்காளி சேர்க்கும் போது தான் அந்த புளிப்பு இருக்கும். அண்ட் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நார்மலாக கார சட்னி செய்யும்போது நம்ம வந்து சுகர் வந்து சேர்க்க மாட்டோம். ஸோ இதில் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அண்ட் தாளிப்பு கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து வந்து இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து இது கூட நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடுங்க. அப்போ தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லெண்ணெய் சேர்க்காம நார்மலாக சாப்பிடும்போது கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லெண்ணெய் ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டுமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்ன சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே நன்றி. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nanthupattan. See you bye, take care.